வணக்கம். Hitech NewsTV செய்திகள். நேருக்கு மாறாக பேசும் அமைச்சர் மாசுப்பிரமணியன் என்று அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் ஜெ. ஜெயவர்தன் அவர்கள் தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் அருகே தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த தேர்தல் பிரச்சார நிகழ்வில் தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக தேர்தல் பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான கோகுல இந்திரா, மாவட்ட செயலாளரும் முன்னாள் தி. நகர் சட்டமன்ற உறுப்பினருமான தி. நகர் சத்யா ஆகியோருடன் வீதி வீதியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய ஜெயவர்தன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: 1992ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில்தான் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் சென்னையில் அடியெடுத்து வைத்தது. அதற்கு சாட்சியாக தரமணியிலுள்ள எல்நெட் வளாகத்தில் அன்றைய முதல்வர் அம்மா அவர்களின் பெயர் ஜெ. ஜெயலலிதா என்று பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். அதைத்தான் கடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருந்தேன். இதனை அமைச்சர் மாசுப்பிரமணியன் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு நேருக்கு மாறாக பதிலளிக்கிறார். நான் தெரிவித்த கருத்து என்னவென்று அவர் தெளிவாக புரிந்து கொள்ளவில்லை. மறுபடியும் அவர் நான் சொன்ன செய்தியை சரிபார்த்துவிட்டு பிறகு பதில் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதில் நான் டைடல் பார்க் பற்றி கருத்து எதுவும் கூறவில்லை. அம்மா ஆட்சியில் 2001 முதல் 2006 டைடல் பார்க் போன்று 30க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தொடங்கப்பட்டன. இதற்கு எடுத்துக்காட்டாக காக்னிசென்ட், TCS, Wipro நிறுவனங்கள் ஆகும். சென்னை ராஜீவ்காந்தி சாலையில் தனியார் நிலங்களை கையகப்படுத்தி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு அளித்து அனைத்து உள்கட்டமைப்புகளையும் செய்தது அதிமுக ஆட்சியில்தான். டைடல் பார்க் வேண்டுமென்றால் கலைஞர் ஆட்சியிலே வந்திருக்கலாம். ஆனால் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் சென்னையில் கால் பதித்தது அதிமுக ஆட்சியில் என்பதை அவர் நினைவில் கொள்ள வேண்டும். நான் டைடல் பார்க் பற்றி கருத்து எதுவும் கூறவில்லை. அதுமட்டுமின்றி பொருளாதாரத்தில் பின்தங்கிய சென்னையில் இருந்து குடிபெயர்ந்து போன குடும்பங்கள் சோழிங்கநல்லூர், துரைப்பாக்கம், கண்ணகி நகர், பெருங்குடி ஆகிய பகுதிகளில் வசித்து வருகின்றனர். அப்பகுதி இளைஞர்களை காரணமின்றி திடீரென்று பணி நீக்கம் செய்வது வாடிக்கையாக உள்ளது. அதனை நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வியாக கூட தமிழச்சி தங்கப்பாண்டி அவர்களால் பேச முடியவில்லை. ஆகவே என் நியாயமான கேள்விகளுக்கு சரியான பதிலளித்தால் மட்டும் போதும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்தார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி, நம்முடைய டி நகர் தொகுதியில், நம்முடைய கோடம்பாக்கம் பகுதியில் இந்த தினத்தில் நம்ம வந்து பிரச்சாரம் துவங்க இருக்கிறோம். தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரம் முழு வீச்சில் அனைத்து இடங்களிலும் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் அமோகமான வரவேற்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நிகழ்விலும் நம்முடைய அக்கா கோகுலேந்திரா அக்கா அவர்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் பங்கே, இன்றைய தினத்தில் மாவட்ட கிளை செயலர் வருகை நம்முடைய சத்யா அண்ணன் அவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள், வந்துட்டு இருக்காங்க.
நேற்றைய தினம் ஒரு செய்தி நான் வந்து பார்த்தேன். அந்த செய்தியில வந்து தகவல் தொழில்நுட்பம் நம்முடைய ஐடி எக்ஸ்பிரஸை பொறுத்து மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கருத்து. ஒரு விஷயத்தை முழுதாக நான் என்ன சொன்னேன்னு தெரியாம அவர் வந்து சொல்வது வந்து உண்மையாகவே சிரிப்பு தான் வருது. டைடல் பார்க் பொறுத்தவரையில அமைத்தது வந்து அதிமுக என்ற விதத்துல நான் சொன்னேன்னு சொல்லி சொல்றாரு. நான் அதை சொல்லவே இல்லை. டைடல் பார்க்கறதுக்கு முன்னாடியே அவர் வந்து இந்த டைம் லைனை பார்க்கணும். ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் விஷனோட இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 91ல 96 இருக்கும்போது தகவல் தொழில்நுட்பம் பொறுத்தவரையில அமெரிக்கா போன்ற நாடுகளில் மிக அதிகமாக வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அதை சார்ந்து மேலும் வளர்ச்சி வளர்கின்ற நாடுகளில் ஏற்படும் என்பதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் அவர் போய் கல்வெட்டு போய் பார்க்க சொல்லுங்க. எல்நெட் மொத மொத அடித்தளம் ஒரு OMR ரோட்ல எல்நெட் அந்த கல்வெட்டு பார்த்தாலே தெரியும். 92 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் நான் அடிக்கல் நாட்டப்பட்டு. ஏன்னா அதுதான் மென்பொருள், அதாவது ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் ரெண்டுத்தையும் மேனுஃபேக்சர் செய்யறது, அது சார்ந்த சொல்யூஷன்ஸ் பொறுத்தவரை கொடுப்பதற்கு எல்நெட் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 92ல இது பண்ணாங்க. தொடர்ந்து வந்து தகவல் தொழில்நுட்பம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். இவங்க வந்தாங்க. இவங்க வந்து ஒரே ஒரு டைடல் பார்க் தான் பண்ணாங்க. ஒரே ஒரு டைடல் பார்க் பண்ணாங்க, வாஜ்பாய் அவர்கள் ஓபன் பண்ணாங்க. ஆனால் 2001ல இருந்து 2006 ஒட்டுமொத்தமாக ராஜீவ்காந்தி எக்ஸ்பிரஸ் வே அந்த ஐடி காரிடார் பொறுத்தவரையில அதை FSI எல்லாம் வந்து தளர்வு செய்து பன்னாட்டு ஐடி நிறுவனங்கள் அங்கே கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால், அதாவது இவங்க பண்ணது ஒரே ஒரு டைடல் பார்க் கிட்டத்தட்ட 150 200, அதாவது நம்ம காக்னிசன்ட், விப்ரோ, டெக் மஹேந்திரா போன்ற பல்வேறு தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் அங்க வந்தது. கிட்டத்தட்ட 150 டைடல் பார்க்குக்கு ஈக்குவலான கம்பெனிஸ் வந்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதை தான் நான் சொன்னேன். அந்த ஒட்டுமொத்தமா ஐடி எக்ஸ்பிரஸ் வே டெவலப் ஆச்சு என்று சொன்னால் அதற்கு காரணம் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்ப என் தந்தை அவர்கள் வந்து பொறுத்தவரையில ஐடி மினிஸ்டரா இருந்தாங்க. நம்மளுக்கும் சவுத் இந்தியாவிலே நம்மளுக்கும் இந்தியாவிலே நம்மளுக்கும் பெங்களூருக்கு தான் போட்டி. ஸோ அந்த விதத்துல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மதிநுட்பத்துடன் என்னெல்லாம் ரிலாக்ஸேஷன் பண்ண முடியும், லேண்ட் அக்விசிஷனுக்கு லேண்ட் பேங்க் ஃபார்ம் பண்ணாங்க, எல்லா நடவடிக்கையும் எடுத்து அதன் காரணமாக இந்த ஐடி நிறுவனங்கள் எல்லாமே அங்க வந்தது. ஸோ ஒட்டுமொத்தமாக ஐடி சார்ந்திருக்கக்கூடிய வளர்ச்சி பணிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முன்னெடுத்தது, நடவடிக்கை எடுத்தது. 2001ல இருந்து 2006 வேகமாக போய் கொண்டிருந்த அந்த ஐடி தொழில்நுட்பம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த வளர்ச்சி ஒரு வேகத்தடை ஏற்படுத்துது. எப்படின்னா 2006ல இருந்து 2011ல டிஎம்கே ஆட்சி வந்தப்ப வேகத்தடை ஏற்பட்டது. இந்த கொஸ்டின் எதனால அரைஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, அவர் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாம என் மேல ஒரு அக்யூசேஷன் வச்சாரு. இந்த மாதிரி டைட்டில் பார்க்க ஏடிஎம்கே கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு. நான் அதை சொல்லவே இல்லை. முதல்ல முழுசா என்ன விஷயம் சொன்னாங்க அதை உள்வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் பேசணும். மா சுப்பிரமணியம் அவர்களை பொறுத்தவரையில. இன்னொன்று, நான் கேட்ட கேள்விக்கு பதில் காணோம். நான் என்ன கேள்வி கேட்டேன்னா, 2021 போல திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அந்த காலகட்டத்துல தான் லே ஆஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த டெக் மஹிந்திரா, காக்னிசன்ட், டிசிஎஸ், விப்ரோ, அதுக்கப்புறம் ஒரு 25 கம்பெனிஸ் ப்ராஃபிட் மோஷனோட, ப்ராஃபிட் இன்டென்ஷனோட கம்பெனியோட ஒட்டுமொத்த அவங்களோட ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ண வேண்டும் என்பதற்காக அவங்க என்னன்னா லே ஆஃப்ஸ், ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய இளைஞர்களை தூக்குகின்ற, பணியிலிருந்து தூக்குகின்ற, நீக்கம் செய்கின்ற வேலையில அவங்க வந்து ஈடுபடுறாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது பெருங்குடியில் இருக்கக்கூடிய பசங்க, நம்முடைய பள்ளிக்கரணையில இருக்கக்கூடிய பசங்க, நம்ம ஓஎம்ஆர்ல இருக்கக்கூடிய துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர் சார்ந்தக்கூடிய பசங்க, இதனால வேலையில போயிட்டு இருந்தவங்க திடீர்னு ஒரு நாள் வேலையில இருந்து தூக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கடுமையாக அவங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நாஸ்காம் போன்ற அமைப்புகள், நாஸ்காம் என்று பொறுத்தவரையில என்னன்னா நம்முடைய ஐடி ஊழியர்களுக்கும் ஐடி கம்பெனிக்கும் இருக்கக்கூடிய பாலம், ஐடி சார்ந்த இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிறுவனம், அதாவது அவங்க எப்படி செயல்படுறாங்க, தொலைநோக்கு பார்வை எப்படி இருக்கு, அதனால பொருளாதார பாதிப்பு எப்படி இருக்கு, இது எல்லாமே அந்த ஒரு அசோசியேஷன் அவங்க வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இதை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. ப்ராஃபிட்டோட பாக்குறதுக்கு பதிலாக இந்த நிறுவனங்கள் பொறுத்தவரை இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தொடர்ந்து கொடுக்கப்பட வேண்டும், அவங்க வேலையை விட்டு தூக்கக்கூடாது என்று சொல்லி அரசாங்கம் அது குறித்து நடவடிக்கை எடுக்கணும், மத்திய அரசாங்கம் அது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட ஒரு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அது குறித்து பாராளுமன்றத்துல பேசல. பாராளுமன்றத்துல பேசினா அவங்க போய் எப்படி வந்து ஐடி மினிஸ்டர் போய் சந்திச்சிருப்பாங்க. ஸோ எனவே அது குறித்து எந்தவித நடவடிக்கையும் அவர் பொறுத்தவரையில எடுக்கல. இதுதான் என்னோட பிரைமரி கொஸ்டின். நம்முடைய இளைஞர்கள் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 2000 3000 இளைஞர்கள் ஒவ்வொரு கம்பெனியிலும் வேலையிலிருந்து தூக்கப்படுகின்ற போது அது குறித்து நம்முடைய இளைஞர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அது குறித்து நாடாளுமன்றத்தில் பேசாதவர் தான் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர். அது குறித்து தான் நான் கேள்வி எழுப்பினேன், இது வரைக்கும் பதில் காணோம்.